அதே மாதிரி இன்னொரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்படி வடக்கு பார்த்தா ஒரு ஃப்ளாட் இருக்குது அப்படின்னா இதில் இந்த ஈசானியத்திலிருந்து ஒரு தெரு வந்து அவங்க இடத்துல இப்படி குத்துது. மேலேருந்து இது ரோடு, தெருவுனா இப்படி ரோடு வந்து அவங்க ஃப்ளாட்டில் இப்படி குத்துது. இப்படி வந்து இந்த மனையில் குத்துனா மிகப்பெரிய ஒரு நல்ல தெருக்குத்துன்னு பேர் இதுக்கு பேர். இப்படி வந்து ஒரு தெரு குத்துனா அந்த வீட்டில் பொருளாதார தடை தாமதங்கள் இல்லாமல் வாழலாம். ஃபைனான்ஸ் பண்ணக்கூடிய தொழில் சிறப்பான வெற்றியை கொடுக்கும். குழந்தைகளுடைய வளர்ச்சி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். படிப்பு சூப்பராக வரும். கணவன் மனைவிக்குள்ள ஊடுருவல் பக்காவாக இருக்கும். இதுவே இந்த மூலையில் இல்லாமல், ஈசானிய மூலையில் இல்லாமல் இப்படி வாயு மூலையிலிருந்து ஒரு தெரு வந்து குத்துது. இப்படி இப்படி குத்துனா அந்த தெரு என்ன குத்து? வாயு மூலை அப்படின்னா அந்த வாயு மூலையுடைய வாயுன்னு என்ன? முதல்ல காற்று. காற்றடிச்சா எப்படி எவ்வளோ பெரிய தூசிகளாக இருந்தாலும் பறந்துடும். அப்போ அவங்க வீட்டில் எவ்வளோதான் பணம் காசு இருந்தாலும் சரி தூசி மாதிரி பறந்துடும். 10 பைசா கூட தங்காது. மேக்சிமம் அந்த வீட்டை விட்டுட்டு வீட்டில் நிம்மதியாக வாழ முடியாமல் அடிக்கடி வெளியூர் செல்லக்கூடிய, வெளி வேலைக்கு செல்லக்கூடிய நிரந்தரம் இல்லாத வாழ்க்கையை கொடுத்துரும். அப்போ இப்படி ஒரு தெரு வந்தால் சூப்பர், இப்படி ஒரு தெரு வந்தால் லாய்க்கப்படாது. அவங்க சிறப்பான பலனை அனுபவிக்க முடியாது. அதை தெரிஞ்சுக்கணும். இது அப்படியே இந்த சொன்ன பார்த்தீங்களா 22 அடிங்கிறது இது மையம். இந்த மையத்தில் இருந்து இந்த ஈசானிய மூலை வரை இந்த பகுதியில் வடக்கு பக்கம்ங்கிறது என்ன? வடக்குன்னா பள்ளம், தெற்குனா மேடு. அப்போ எப்பயுமே வடக்கு திசை அப்படிங்கிறது பள்ளமாக இருக்கணும். அந்த வீட்டுக்கு முன்னாடி ஒரு கிணறோ ஒரு போரோ ஒரு வாய்க்காலோ இப்படியெல்லாம் ஓடுனா அவங்களுக்கு நல்ல செல்வ செழிப்பு கொடுக்கும். ஒன்று. அதே மாதிரி இந்த மையத்திலிருந்து இந்த சைடில் கிணறோ போர் போடுறதோ ஒரு தண்ணி தொட்டியோ சம்பு இப்படியெல்லாம் இருந்ததுன்னா அவங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி மேலே வெற்றி கிடைச்சிக்கிட்டே இருக்கு.